இப்போ வந்து அந்த விலையில ஏற்றி போட்டில் ஏற்ற போய் நான் பாருங்க, விலைகளை வந்து பாருங்க, சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் எல்லாரும் பாருங்க, வாகனம் எல்லாம் வேறு இது பாருங்க, ஆக்களை பாருங்க.
பொட்டியெல்லாம் வருது.
காலாஞ்சி வந்து கூட வருது பாருங்க. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து நாகர்கோயிலில் நிற்கிறேன். வந்து நாகர்கோயில் முருகன் ஆலயத்தில் நிற்கிறேன் பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி. இன்றைக்கு வந்து ஒரு கடல் திருவிழா ஒன்று நடக்கப்போது. அதாவது வந்து நாள் வலை என்று சொல்லி சொல்லி நம்ம வந்து இந்த மக்கள் வந்து அதாவது வருடத்தின் முதல் மாதத்தில் வந்து நடக்கின்ற அதாவது தொழிலுக்கு போக போயின கடலுக்கு அது ஒரு பூசை வச்சு கோயில்களில் வழிபட்டு வழிபாடுகளை முடிச்சு கொண்டு பரம்பரை பரம்பரையாக வந்து இதை செய்து கொண்டு வருகின்றார்கள். கிட்டத்தட்ட பண்டமாற்று முறை கூட வந்து இங்கே இருக்குது. அது சம்பந்தமான காணொலியாக தான் அமைய போகுது. மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதில் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். இந்த ஒரு வித்தியாசமான நிகழ்வை வந்து போன முறை நான் பதிவு பண்ணியிருந்தேன். இந்த முறையும் அவர்கள்ட ஏனைய விஷயங்களை நான் பதிவு பண்ண போகிறேன். பெரியவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இதை என்ன மாதிரி நடைமுறைப்படுத்துறீங்க, எப்படி செய்கிறீங்க, எவ்வளோ காலமாக செய்கிறீங்கன்ற விஷயங்கள் அனைத்தையும் நான் தரப்போகிறேன். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம்.
சுவாமினேன் மாய நமோ நமः. குணமோகனாய வித்மகே சூலகஸ்தாய தீமகே தன்னோ வடுக பைரவேஸ்வரம் சுவாமினேன் மாய நமோ நமः. பந்தம் தரிசயாம் தரஜம் பைரவேஸ்வர சுவாமின அனுகிரகஞ்ச பலப்பிரசாந்த சித்திரசுகோ முடுங்கோ. அனுசம் தீர்த்தம் தம்பி
காலாஞ்சி வந்து கூட வருது பாருங்க.
சுவாமினா சுர்வாதேன பிரஜாதவான் வேண்டாம் இந்த வையப்போ இந்த வையப்போ சரி. சுவாமினா சுர்வாதேன பிரஜாதவான் அந்த மேல வைங்க. யார் உங்களுக்கு ரெண்டு பேரும் பிரசாதம்.
சரி பாருங்க, இங்கே இப்படி தான் வந்து கும்பம் வைப்பினம் பாருங்க. இந்த கும்பத்தை வச்சுட்டு தான் பூசையில் வந்து ஸ்டார்ட் பண்ணிவினோம்.
இந்த கும்பத்தை போல தான் எல்லா வீடுகள்லையும் வந்து தொழிலுக்கு போகிறாங்கிற இடத்துல வந்து கும்பத்தை வச்சு கும்பிட்டுட்டு தான் வந்து தொழிலுக்கு போயினோம். பிறகு மீனெல்லாம் பிடிச்சி வந்து விளக்கெல்லாம் ஏற்றுனது பிறகு பின்னேரம் போல தான் வந்து கும்பம் சரிச்சு விடியணும். இப்படி ஒரு நடைமுறை வந்து பண்டை காலம் தொட்டு வந்து இந்த மக்கள் வந்து கடைப்பிடிச்சு கொண்டு வரையினோம். நான் இப்போ கடற்கரைக்கு தான் போகிறேன். கடற்கரையில் இருக்கிற பிள்ளையார் கோயில் அடியில் வந்து நிறைய மக்கள் வர போயினோம். அங்கேருந்து தான் வந்து மூன்று பிரிவுகளை வந்து கடலுக்கு இறங்க போயினோம். அண்ணா வணக்கம். அண்ணா, இன்றைக்கு வந்து இந்த நாகர்கோவில் பிரதேசத்தில் வந்து அதாவது பண்டமாற்று முறையிலேருந்து நிறைய விஷயங்கள் தமிழர் பண்பாடு சார்ந்த விஷயங்கள் நடந்து வருது.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து நாள் திருவிழான்னு சொல்லி சொல்லினோம். இது சம்பந்தமாக நீங்கள் எப்போ தொடக்கம் செய்கிறீர்கள், என்ன மாதிரி விஷயங்கள்ன்றத ஒரு தெளிவுபடுத்துங்க.
வணக்கம், நான் பாலசுப்ரமணியம் அருணகிரி. நான் இந்த கிராமத்தை சேர்ந்தவன். இந்த நிகழ்வு வந்து இன்றைக்கு வந்து நாள் வேலை என்று சொல்லி சொல்றது. இது வந்து எங்கட முன்னோர்கள் இந்த காலப்பகுதியிலிருந்து இது ஆரம்பித்து நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கு. எத்தனை ஆண்டுன்னு குறிப்பிட முடியாது. இந்த நிகழ்வு வந்து என்னன்னு சொன்னால், தைப்பொங்கலின் முதல் நாள் கடத்தொழில் செய்கிற அனைவரும் அந்த அந்த தொழிலுக்குரிய இது எல்லாத்தையும் நாங்கள் மேலே எடுத்து வச்சிருவோம். அடுத்த நாள் தைப்பொங்கல். தைப்பொங்கல் பொங்கி அந்த விழா முடிஞ்ச பிற்பாடு இங்கே பள்ளிக்கூட வைரவர் என்ற ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் வந்து ஒரு வேள்வி ஒன்று செய்யப்படும். அந்த வேள்வி அந்த வேள்வி முடிஞ்ச அண்டோ அல்ல அடுத்த நாளோ அந்த வேள்வி முடியும் வரைக்கும் எங்களோட மக்கள் அந்த வேள்விக்காக வெயிட் பண்ணியிருப்பார்கள்.
ஆ
இருந்தால் அந்த வேள்வி முடிஞ்ச உடனே நாதம்பிரான் ஆலயத்திற்கு சென்று அங்கே வந்து சீட்டு போடுறது. என்ன மாதிரின்னு சொன்னால், இங்கே வந்து இந்த கரையோரத்தில் வலை வலை போட்டு எல்லாரும் கூட்டம் அழுக்கிறது. அதை கரையோரம் போடுறதால கரை வலைன்னு சொல்றது.
ஓ
ரெண்டு பக்கம் சம சமனமாக நின்று இழுக்கிறதால அதை இழுப்பு வலைன்னு சொல்றது.
ஆ ஆ
அந்த தொழிலுக்கு சொந்த உரிமையாளரை வந்து இங்கே சம்மாட்டி என்று அழைக்கும்.
சொல்கிற அழைக்கிறதா?
அப்ப அந்த சம்மாட்டி அவ்வளோ பேரும் அவ்வளோ பேரோட சார்ந்த மக்களும் அந்த சீட்டு சீட்டு போடுற நிகழ்வுக்கு போவினோம். எங்கட நான் ஊரின் தலையாக விளங்கும் இந்த நாதம்பிரான் பூர்வீக நாதம்பிரான் ஆலயத்துக்கு அங்கே போய் ரெண்டு செம்பு எடுப்பினோம். அந்த செம்புல வந்து இப்போ பதினஞ்சு சம்மாட்டின்னு சொன்னால் பதினஞ்சு சம்மாட்டின் பேரையும் தனித்தனியாக எழுதி சுருட்டிட்டு ஒரு செம்புக்குள்ள போடுவினோம்.
ஆ ஆ
இன்னொரு செம்புக்குள்ள பதினாலு வெறும் துண்டும் ஒரு துண்டுல வந்து பிள்ளையார் என்று எழுதி போட்டு இன்னொரு செம்புல போடுறது.
ஆ
போட்ட ரெண்டு செம்புகளையும் பதினஞ்சு துண்டு சீட்டு இருக்கும். அதை கொண்டு சாமியில வச்சு பூசை பண்ணி போட்டு வெளியில எடுத்து வந்து அதை வந்து கோயில் குருக்களோ அல்லது ஒரு நிறைவான ஆக்களை கொண்டு அதை எடுக்கிறது. ரெண்டு செம்புலையும் ஒவ்வொரு சீட்டு எடுக்கிறது. எடுக்கும் போது பேர் துண்டு வாசிக்கிறது இல்லை.
இந்த வெறும் துண்டு இருக்கிற சீட்டு எடுத்து அதைத்தான் முதல் பிரிச்சு பார்க்கணும். அது வெறும் துண்டுன்னு சொன்னால் அதை அந்த துண்டோட வந்த இந்த பேருக்குரிய துண்டு பார்க்க மாட்டேன், அப்படியே வச்சிருக்கோம்.
ஆ ஆ சரி சரி.
அப்படி எடுக்கும்போது இந்த வெறும் துண்டை பார்க்க பிள்ளையார் துண்டு வரும்போது அந்த டைம்ல அதே நேரத்துக்கு அதே அதோட சேர்ந்து வந்த சோடியா இந்த இஞ்சால் வந்த பேர் துண்டை வாசிக்கணும்.
ஆ
வாசிச்சால் அந்த பேரை வந்து அவருக்கு தான் அந்த வழியை சீட்டு விழுந்துருக்குன்னு சொன்னால் அந்த வருஷம் இந்த ஊர்ல நடக்கிற பொது விஷயங்கள் எல்லாத்துக்கும் அவர் தான் பொறுப்பா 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 இருப்பார்.
அதான் அந்த நாள் அந்த ஆ அந்த அந்த வருஷம் ஃபுல்லாக.
மக்கள்லாம் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும். இன்றைய அதுக்கு அது அதுக்குரிய அண்டே அந்த நாள் எடுப்பினம் எப்ப நாங்கள் நாள் தொழிலுக்கு கடல்ல இறங்குறதுன்னு சொல்லி அது அது இந்த சீட்டு போடும் வரைக்கும் எங்களோட முன்னோர்கள் கடைப்பிடிச்சு வந்த விஷயம் ஒன்று என்னன்னு சொன்னால், சீட்டு போட்டு யாருக்கு சீட்டு விழுகுப்போ அந்த காலப்பகுதி வரைக்கும் ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு எந்த ஒரு பொருளோ பண்ட மாற்றம் செய்ய மாட்டோம்.
ம் ம் ம்
அது எங்களோட முன்னோர்கள் இந்த ஒரு வழிநடத்தல் ஒன்று.
வேறு இன்னொன்று கேள்வி பண்ணால் வந்து விரதம் இருக்கிறதாம்னு சொல்லி சொல்கிறது, அது என்னண்டு?
இல்ல இல்ல விரதம் வண்டி இல்ல.
ஆ
அந்த நாள் விலைக்கு முதல் நாள் எங்கட கடலை தொழிலெல்லாம் மேல கொண்டு வந்து பொங்கல் பொங்கினால் நாங்கள் இன்றைக்கு இந்த நாள் தொழில போய் மீன் பிடிச்சி மீன் பிடிச்சி கொண்டு வந்து வீட்டை கொண்டு வந்து சாப்பிடும் வரைக்கும் எங்களோட ஊர் மக்கள் யாரும் யாருமே கடல் உணவு ஒன்றும் சாப்பிட மாட்டோம்.
மச்சம் சாப்பிடாம. சரி சரி. ஆ
உணவு ஒன்றும் சாப்பிட்றது இல்லை. இன்னொரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு கொடுத்தும் ஒன்றும் இல்லை, ஒரு சாப்பிட்றதே இல்லை. அது இன்றைக்கு தான் அந்த இதைத்தான் விரதம் பண்ணி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ
இன்றைய இன்று வந்து இந்த நாளுக்கு எல்லா கோயிலுக்கும் வந்து எல்லாம் போய் பூசைகள் எல்லாம் முடிச்சு கொண்டு கடற்கரை கவுத்துந்திர பிள்ளையாரில் போய் கடை பூசை முடிச்சு அதுலேருந்து தான் நாங்கள் நாளுக்கு போவோம். போய் இன்றைக்கு பிடிக்கிற மீனை எல்லாம் நாங்கள் கலகலப்பாக சந்தோஷமாக எல்லாரும் எதை பெருக்கிறேன்னு சொல்றது, இந்த அதை பங்குறது
ஆ வார மூன்று கரவன்னா மூணு டைம் எடுத்து எல்லாரும் பங்கிட்டு.
எல்லாரும் எல்லாரும் தொழில் செய்வோம். எல்லாரும் தொழில் எல்லாரும் பிடிக்கிற மீனை வந்து எல்லாம் உண்டா போ நாங்கள் அந்த ஒவ்வொரு ஒரு இதாக இருக்கு இந்த ஒரு சந்ததி சந்ததியாக தான் அந்த பெருக்கிறேன்னு சொல்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ அதை வந்து பெருக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் பிரிக்கிறது மீனை பிரித்து மீனை பறையில் போட்டுட்டு வந்து கொண்டு வரது.
சரி சரி சரி.
வந்தால் இங்கே எல்லாரும் அதை அவரோட வீட்டில் ஒரு நிகழ்வு மாதிரி செய்து அதை முடிச்சு போட்டு அப்புறம் பிற்பாடு எங்களோட இந்த மீனை வந்து முந்தி அந்த நேரங்களில் நடந்த நடைமுறை தான் இப்படி மீனை வந்து எங்களை முன்னோர் பெரியார் பொம்பளைகள் அவை வந்து அம்மா அம்மா அம்மாக்கள் எல்லாம் வந்து அவை தலையில சுமந்து கொண்டு நாகர்கோவில் தெற்கு போகணும்.
ம்
தெற்குல வந்து கம்மத்தொழில் செய்கிறார்கள்.
ஓ ஓ ஓ
அங்கே போய் அவைக்கு நாங்கள் கடத்தொழில பிடிக்கப்பட்ட மீனை கொடுக்கும்போது அவைகள் எங்களுக்கு நெல், புழுக்கொடியல், வெங்காயம், ஒடியல் அப்படியான பொருளை பண்ட மாட்டேன்.
வெங்காயம் அது.
இதைத்தான் நீங்கள் கேட்ட அந்த பண்ட மாட்டம் அந்த இதை செய்து கொண்டு வர்றது வந்து அது தொன்று தொட்டு நடந்து வருது.
ஓ ஓ ஓ
அந்த நிகழ்வு தான் இன்றைக்கு இந்த நிகழ்வு.
ஆ இதோட இப்போ இன்றைக்கு வந்து மூன்று பகுதியினரும் வந்து இதில் பூசையை முடிச்சுட்டு நீ க பிள்ளையார் கோயிலுக்கு போய் அப்படியே கடல்
இப்போ இது இது நாகர்கோவில் அருள்மிகு முருகையா தேவஸ்தானம்.
ஆ
இது முடிச்ச உடனே இனி வந்து சின்ன சின்ன கோயில்கள் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு சந்ததி வழிபாட்டின கோயில்கள் இருக்குது. அதோட முடிச்சு கொண்டு எல்லாரும் மூன்று மூன்று பாதி மக்களும் சேர்ந்து மூன்று சம்மாட்டின தலைப்பில் உள்ள மக்களும் சேர்ந்து தான் பிள்ளையார் கோயிலுக்கு போகணும். போய் அதில் தான் எல்லாரும் அந்த பூஜை முடிச்சுட்டு எல்லாம் அதுல இருந்தான் எல்லாரும் அவரவற்றை துறக்கி தொழில் செய்கிறதுக்கு போகணும்.
போய் சரி சரி அண்ணா, ஓகே அண்ணா, நன்றி. பாருங்க வந்து ஆக்கள் வேற வழிக்கு இன்னும் வந்து இப்போ வந்து கடற்கரையில் இருக்கிற பிள்ளையார் கோயில் அடியில் நிற்கிறேன்னு பாருங்க. ஃபரியலோட பாருங்க ஆக்கள் வெறியினம்.
எல்லா பறியும் மடிக்கணும். ஆ மடியும் கொண்டு வரீங்க என்ன? அப்போ நீங்கள் சமாட்டி தானே? ஓ, நீங்களும் ஒரு சமாட்டி தான்.
எனக்கு தான் இந்த முறை நாலு சீட்டு.
நாலு விழுந்துருக்கேன், மூன்று பேருக்கு விழுந்துருக்கேன்.
அவங்க மூணு பேருக்கு எனக்கு தான் இந்த சைட்டில் நாங்கள்
இந்த சைடு உங்களுக்கு தானா?
கறிகளை பேர்
ஓ அதான் அதான் பாருங்க பறிக்கல. உள்ளுக்குள்ள என்ன உள்ளுக்குள்ள எதுகள் வச்சிருக்கு எடுக்கிறது பார்க்கட்டா?
கறிகள் கிழங்கு சாப்பாடு சாப்பாடு கிழங்குகள் மோதங்கள் எல்லா இடத்தையும் எல்லாமே.
ஆ பாருங்க, இது வந்து கோயிலில் கொடுத்த பிரசாதங்கள்
ஓ
பாருங்க, தேங்காய்கள் கிழங்குகள் எல்லாம் வச்சிருக்கணும் பாருங்க உள்ளுக்குள்ள.
தாத்தாவா அப்பாவோ? ஐயா.
என்ன பேர் உங்களுக்கு? ஆ மீன் பிடிக்க போக போறீங்க அப்ப? அச்சா பிள்ளையா. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
என்னண்டா ஐயா, இப்போ வந்து நீங்கள் நாள் விலை வந்து போட போறீங்க.
ஓ,
இது நீங்கள் எத்தனை வருஷமா செய்கிறீங்க? இந்த பரம்பரை உங்களோட பரம்பரை பரம்பரையா செய்கிறீங்க.
இது நாங்கள் பிறக்க முன்னம் இருந்த இது நடைமுறை.
நீங்கள் எந்த வம்சாவளி மக்களை இருக்கிறீங்க? நாகர் வம்சாவளின்னு சொல்லி சொன்னீங்க.
நாகர்கோவில் வம்சாவளி சேர்ந்தவர்கள்.
ஆ சொல்லுங்க.
ஆதி காலத்திலிருந்து இதுதான் நடைமுறை.
ம்
எங்கண்ட வயது முதியோர்கள் செய்ததை பின்பற்றி நாங்கள் செய்து கொண்டு வாரோம்.
பரம்பரை பரம்பரையாக செய்து கொண்டு வாருங்க.
பரம்பரை பரம்பரையாக செய்து கொண்டு வாரோம்.
ம் அப்போ இன்றைக்கு என்ன என்ன செய்ய போறீங்க?
இன்றைக்கு நாங்கள் இனி எல்லா கோயிலும் போய் கும்பிட்டுட்டு கடைசியாக கிடக்கிற பிள்ளைகளை கும்பிட்டுட்டு இங்கே பூசை முடிஞ்சு அப்புறம் நாள் சம்மாட்டியில் கூட்டி கொண்டு போய் அவற்றை தொழிலை இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணி விடுறது.
ம்
நாங்கள்
ஆ கொண்டு போர்டில் விலையெல்லாம் ஏற்றி ஆ
ஏற்றி இன்றைக்கு வலை வளைச்சி அந்த மீனை எல்லாருமா வளைக்கிறார்கள் எல்லாம் பெருக்கி
ஆ பெருக்கி ஃப்ரீயாக தான் எல்லாருக்கும் கொடுக்குறீங்க காசு
ஓ எல்லாருக்கும் ஃப்ரீயாக அதில் எல்லாரும் கொண்டு வர பறைக்குள்ள எல்லாத்தையும் போட்டு அதை கொண்டு போய் வீட்டை நாங்கள் எங்கண்ட வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்து இன்றைக்கு தான் முதல் முதல் எங்கண்ட வீட்டில் மச்சம் சமைப்போம்.
போட்டு. ஆ ஆ மீனை கொண்டு போய் அங்கே வச்சு விளக்கு வச்சு விளக்கு ஏற்றி ஆ
விளக்கேற்றி அதுக்கு பிறகு தான் நாங்கள் இனி சமைச்சு சாப்பிட்றோம்.
வருஷத்தில் முதலுக்கு முதல் நாள் இன்றைக்கு தான் மீன் சாப்பிட போகிறீங்க.
இன்றைக்கு தான் சாப்பிடப்போம். பொங்கலோட நாங்கள் மீன் சாப்பிட்றது.
சாப்பிட்ற ஆ
பொங்கலுக்கு நாங்கள் ஒரு தரம் பொங்கலோட சரி.
ஆ
ஆனால் நாங்கள் ஒருத்தருக்கும் மீன் மீனோ இல்லாட்டா கருவாடோ ஒரு இடத்துலேருந்தும் வேண்ட மாட்டோம்.
ஒன்று ம் ம்
அதுக்கு முன்னமே நாங்கள் பதினஞ்சு நாளைக்கு தேவையானதை வீட்டிலே வச்சிருக்கோம்.
ஆ அதால் இப்போ இன்றைக்கு வந்து முதல் முதல் மீன் சாப்பிட போகிறீங்க.
இன்றைக்கு முதல் முதல் சாப்பிடுவோம்.
க கிட்டத்தட்ட எத்தனை மத்தியானம் மாகம் நினைக்கிறேன், பின்னரம் மாகம் போல இருக்கு இப்போ.
இல்லை நேரம் அப்படி ஒரு மூன்று மணி ஏண்டா நாள் பதினோரு மணிக்கு தான்
ஆ ஆ ஆ பதினொரு மணி தான் கடலுக்குள்ள இறங்குறீங்க.
இறங்கலாம். அது நாள் பார்த்து தான் இறங்குறது.
சரி. ஓ விளாங்க. சரி ஐயா, ஓகே ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி.
ஓகே, நன்றி.
ஆறு இவரா பாருங்க, பெரியாக்கள்லாம் வந்து கொண்டிருக்கணும். வந்து எல்லாம் இங்கே எல்லாம் நினச்சி கிடச்சி எல்லாம் இதாண்டுட்டு கோயிலில் இப்போ கும்பிட்டு தான் இறங்க போய் நான் பாருங்க. இதையே அப்படி சுழட்டி எடுத்துடுறோம் பார்ப்போம்.
பாருங்க, அந்த காலத்தில் இப்படி மரங்களை கீழே யாரும் இருந்தது பாருங்க. அப்போ அந்த காலத்தில் இப்படி தான் இருந்து வாழ்ந்துருக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து இந்த வரலாறுகளே தொலைச்சிட்டு இருக்கேன் பாருங்க. இந்த ஒரு ஆலமரத்துக்கு கீழே வந்து பாருங்க. இதுதான் எங்களோட தமிழர் பண்பாடு. அந்த காலத்தில் இதுகளுக்குள்ள இருந்து தான் எங்களோட ஆக்கள் வந்து கிராமத்தில் நடக்கிற விஷயங்கள், அனைத்து விஷயங்கள், மற்ற பிள்ளைகளோட படிப்புகள் சம்மந்தம் முழுக்க வந்து இதுதான இப்படியான இடங்கள்லாம் அந்த கதைக்கிறத பாருங்க. பாருங்க, எல்லாம் வந்து கடைசி பூசை வந்து முடியுது வந்து இதோட. வீச்சு வலை கொண்டாந்துறீங்க, என்னத்துக்கா வீச்சு வலை?
பீச் வேலை என்னன்னா இப்போ கடல்ல இன்றைக்கு நாள் தானே சரியான கடல் சரியான கொந்தளிப்பாக இருக்குது.
ஆ ஆ
கொந்தளிப்பாக இருக்குன்னா மீன் கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ம்
குறைவாக இருந்தால் மீன் கொஞ்சம் படுற வீதம் குறைவாக இருக்கும். குளங்கள் இருக்குது, குளத்துக்கு வீசி எல்லாருக்கும் மீனை மீனை கொண்டு வரணும்.
அப்படியே இந்த மீனை கொண்டு போகிறதா நோக்கம். சரி சரி, ஆ சொல்லுங்கள்.
வெளியாக்களும் வருவாங்களே, அவங்களுக்கும் கொடுப்போம்.
ஆ எல்லாரும் கொடுக்குறதுக்கு இப்போ அங்கேயும் போட்லேயும் போயிட்டு இதை இல்லாட்டி இதுலேயும் குளத்துலேயும் வீசுறது.
மீன் வீசி பிடிப்போம். எல்லாரும் மாறி மாறி மீன் பிடிச்சா எல்லாருக்கும் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா விளாங்க மீன் இருக்கு.
ஆ
தயவு செய்து அவரவர் தேங்காய் அடிக்கவும் மாறி மாறி அடித்து.
பாருங்க, தேங்காய் அடிச்சான்றிங்கண்ணா.
பெருக்கி இந்த தேங்காய் சொட்டுகள் எல்லாம் வெட்டி தான் மீனோட பெருக்கி தான் கொண்டு வரும்.
ம் இது உண்மையிலே இந்த வரலாறு எல்லாரும் போய் சேரணும் படிப்பா. எங்கே வந்து நிற்கிறீங்க?
கடற்கரைக்கு.
என்ன செய்ய போறீங்க இன்றைக்கு?
மீன் பிடிக்க.
எங்க உங்களோட பறையங்க? உங்களோட பறையங்க இங்க பாருங்க. உங்களோட பறையங்க பறை கொண்டு வந்தீங்களா? எங்க பறை?
அதில்
சரி, புறா இருக்கா காட்டணும், அடுத்து தூக்கி வச்சு போட்டு எடுப்போமா? சரியா? என்ன பேர் உங்களுக்கு?
அபினாஷ்.
அபினாசன். மீன் பிடிக்க போற. மீன் பிடிச்சிருவீங்களோ? பிடிச்சிருவீங்களா மீன்? ஆ ரைட். பாருங்க, இப்போ கடற்கரை வந்துட்டேன் பாருங்க. பாருங்க, இது வந்து நேற்று வந்து இந்த ஆமை வந்து வந்து தம்பி பிரட்டு வா வாங்கல வா. ஆமையை பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய ஆமையன்ட்டு. இங்கே இங்கே தலை இங்கே கிடக்குது. ஆ பார்த்தீங்களா ஆமையை? பார்த்தீங்களா அப்படி இருக்காண்டு பெரிய ஆமை உண்டு.
எத்தனை கிலோ வரும் இது? ஒரு பதினஞ்சு இருபது கிலோ முப்பது கிலோ வருமா? சரியா வேணா வாங்க அப்படியே போ. பாருங்க இப்போ சம்மாட்டியார் கீழே போகிற சம்மாட்டியார் பார்த்தீங்களா? ஆள் கடல் நினைக்க போறாரு பாருங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா கடல்? அங்கே பாருங்க விலை இழுக்க வலிக்கிட்டோம். இப்போ பாருங்க வந்து போட் தள்ள போயினோம். பாருங்க விலையெல்லாம் இப்படி அடுக்கி வச்சிருக்கணும். இங்க பாருங்க, இங்க பாருங்க. ரைட், அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க. ரைட் பாருங்க இப்போ வந்து அந்த விலையில ஏற்றி போட்டில் ஏற்ற போயினேன் பாருங்க. விலைகளை வந்து இப்போ பாருங்க, சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் எல்லாரும் எல்லாரும் பிடிக்கிறேன் பாருங்க. ரைட், விலை ஏற்றினேன் பார்த்தீங்களா? ரைட், பாரு அடுத்த விலை ஏற்ற போயினேன் பாருங்க. ரைட், நீங்கள் என்ன நடக்குது இது? என்ன என்ன செய்யறது இது?
நாங்கள் இப்போ பல வேலை இது நான் புதிதாக சீராக்கி புதியாக தொழில் செய்து இந்த நாள் இந்த நாள் தொழில இன்றைக்கு எவ்வளோ மீன் பட்டாலும் எல்லாருக்கும் அப்படியே எல்லாம் பிடிச்சி நாளைக்கு எடுக்கிறது.
ஓ ஆ ஆ ஓ ஓ ஓ ஆ
இது பின்னேரத்தில் வேலை செய்யக்கூடாது.
ஆ ஆ
இந்த வேலை பின்னேரத்தில் செய்யக்கூடாது. மாலையை தான் செய்யணும்னு விட்டு போனேன்.
ஆ இப்போ இதை என்ன செய்யறீங்க? கட்டுறீங்களோ?
ஓ, இது நாங்கள் கட்டி இதையெல்லாம் பொறுக்க வச்சு மாட்டுக்கட்டு கட்டி இப்படி பொறுக்க வச்சு அப்படியே கொஞ்சம் குழைய வச்சு கட்டி தான் இனி சீராக்கி தான் இனி இந்த மடி மடிக்கெல்லாம் மூட்டி
ஆ ஆ ஆ ஆ ஆ உள்ள இறக்கு. ஆ மடியெல்லாம் மூட்டை மூடி தான் இறக்கணும்.
மூட்டி தான் இறக்கும்.
ம் ம் ம்
இதெல்லாம் அறுத்து மாடாச்சு.
ஆ
ஏ கம்பாத மாட்டேன் வேலையெல்லாம் முடிஞ்சுது.
ஓ
இதான் பின்னேரத்தில் இந்த வேலை செய்யக்கூடாது.
ஆ
இது ஒரு மந்தடி என்று பின்னேரத்தில் வேலை செய்யக்கூடாது.
ஆ நாள் அது கூடாதுன்னு சொல்கிறது இல்லை.
ஆ பின்னேரத்தில் ஏதாவது அது கூடாதுன்னு சொல்லி பின்ன நாங்கள் அந்த காலை வேலை செய்கிறது இல்லை.
ஆ ஆ
இதே ஒரு மந்தடி என்று என்னன்னு ஒரு மீன் வர்ற நோக்கம் இது வரல கிடக்கு.
ஆ ஓ ஓ ஓ அது புளியான நேரத்தில் செய்யக்கூடாது.
ஓ செய்யக்கூடாது, அதான் செய்யாம விட்டுட்டு போனேன்.
சரி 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 சரி. ஆ பயங்கரம் வந்து இப்போ கடல் அடிச்சு கொண்டு இருக்குது வந்து. எனக்கு சான்ஸ் கிடைச்ச பாப்போம் போகக்கூடிய மாதிரி இருந்தால் நானும் கடலுக்கு உள்ள இறங்குவோம் வந்து. அங்கே எப்படி வேலை போடுறன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். நேராக போய் பார்ப்போம் என்ன விஷயம் இருக்குன்றதை. உண்மையிலே வந்து இது வந்து இந்த நாகர் நாகர் வம்சாவளி மக்கள் தான் இதை செய்து கொண்டிருக்கிற காலங்காலமாக வந்து. உண்மையிலே வந்து இந்த தமிழர் பண்பாடு, தமிழர் கலாச்சாரங்கள் வந்து இன்றைக்கும் வந்து இந்த நாகர்கோயிலில் வந்து பேணி பாதுகாத்து கொண்டு வருவது உண்மையிலேயே ஒரு வியப்புக்குரிய விஷயம். இத்தனை உலகமயமாக்கல் நவீனமயமாக்கல் காலத்திலையும் வந்து தமிழர் பண்பாடு இன்றைக்கு அழியாம பாதுகாக்கிற ஒரு இடமாக வந்து இந்த நாகர்கோவில் உண்மையிலேயே விளங்குது. பாருங்க எவ்வளோ ஆர்வமாக வந்து எல்லாருமே இந்த வேலையில செய்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, சின்ன இளம்படிகள் வந்து படங்கள் அடிக்கணும், வேலையில செய்யணும், பெரியாக்கள் வந்து வேலையில தைக்கணும், சின்னாக்கள் வேலை தைக்கணும்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் வந்து சேர்ந்து செய்து கொண்டிருக்கணும். ஏறட்டா பாருங்க, போட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாருங்க எப்படி அடிக்குது அந்த கடலை பார்த்தீங்களா?